தேடி தேடி கொடுக்கணும், சேவை குழுவில் இருக்கணும், வாடி கிடக்கும் ஏழையின் வறுமை நிலையை தடுக்கணும். தேடி தேடி கொடுக்கணும், சேவை குழுவில் இருக்கணும், வாடி கிடக்கும் ஏழையின் வறுமை நிலையை தடுக்கணும். தேடி தேடி கொடுக்கணும், சேவை குழுவில் இருக்கணும். ஓ. மருத்துவம் பார்க்க வட்டிய வாங்கி பாவத்தில் விழுவத பாரு. அந்த பாவத்தில் விழுந்து சிக்கிறதுக்கு காரணம் தாயா யாரு? மருத்துவம் பார்க்க வட்டிய வாங்கி பாவத்தில் விழுவத பாரு. அந்த பாவத்தில் விழுந்து சிக்கிறதுக்கு காரணம் தாயா யாரு? நல்ல வாழ்க்கைய வாழுற நமக்கும் அந்த பாவத்தில் பங்கு இருக்கு. அந்த வட்டியை தடுத்து புண்ணியம் எடுத்து எளிமையாய் வாழ பழகிடணும். தேடி தேடி கொடுக்கணும், சேவை குழுவில் இருக்கணும், வாடி கிடக்கும் ஏழையின் வறுமை நிலையை தடுக்கணும். தேடி தேடி கொடுக்கணும். ஓ. மருத்துவம் பார்க்க வழி தெரியாம பல பேர் உசுறு போச்சு. உசுறு போகும் வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தா மனித நேயம் என்ன ஆச்சு? மருத்துவம் பார்க்க வழி தெரியாம பல பேர் உசுறு போச்சு. உசுறு போகும் வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தா மனித நேயம் என்ன ஆச்சு? நாம உதவி கரங்களை நீட்டணும், அவர் வாழ வழிதனை காட்டணும், வறுமை நிலையை தடுக்கணும், தேடி தேடி கொடுக்கணும்.
திருக்குர்ஆன் மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கூறப்பட்ட சேவைகளை மஸ்ஜிதை மையமாக வைத்து மஸ்ஜித் நிர்வாகத்திற்கு கட்டுப்பட்டு மஸ்ஜித் இமாம் ஆலோசனையுடன் பதவி பணத்திற்கு அப்பாற்பட்டு அனைத்து சமுதாயத்தினருக்கும் வழிகாட்டும் MSK என்று சுருக்கமாக அழைக்கப்படும் மஸ்ஜித் சேவை குழுவை ஆரம்பிக்க உங்கள் ஊர் மஸ்ஜித் நிர்வாகிகள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். அன்புடன் அலங்கியம் சையது இப்ராஹிம். தொடர்புக்கு 9842725780, 9842725780.